வர ட்ரெஸ்
சரி சரி.
முன்ன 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 காட்டு.
மெதுவா, மெதுவா.
தண்ணீர் ஏ அப்பா எங்க இருந்தப்பா வந்து?
ஆ சரி சரி சரிம்மா, இது அவங்களுக்கு கொடுங்க. Rayaan Rayaan, கோழி எங்க?
இந்த பக்கம் வாமா.
கோழி எங்க?
ஏய், ஏய், இரு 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 இரு.
அத்தை பாரு.
ஆ, சரி சரி சரி.
கேட்க தோழு.
அப்பா அப்பா. இதில் உட்காந்து அங்கே பார்த்துருப்போம். நீங்கள் அப்படி இந்த பிள்ளைய மட்டும் அங்கே பார்த்துருப்போம். ஆ, அப்படியே okay okay okay.
Rayaan Rayaan,
இல்லை, அங்கே ஒரு கை தங்கிட்டு, ஒரு கை அங்கிட்டு.
நீ நல்லா பிடிச்சிக்க சரியா? அண்ணி நல்லா பிடிச்சிக்கணும் சரியா?
ஏய் ஏய், தனியா இருக்கிறவங்க பிடிக்கல.
வாங்கிறத போதும். என்ன பாரு,
ஏ காலை காலை
கல்யாணம்.
பிடிக்கணுமா?
இல்லைண்ணா, நீங்கள் வரல. இல்லை, இருங்க. நீங்கள் நேரம் எடுத்துக்கோங்க. இந்த இல்லை இல்லை, அங்கே பார்த்துருப்போம். இங்கே அப்படியே இந்த பிள்ளைங்க
பையனை ஒன்று பார்த்து
ஆ ஆ
ஒன்ன பார்த்து திருப்பணே.
ஆ ஆ ஆ ரேன்
ஓகே.
என்ன பாரு.
மாமா பாரு, மாமா பாரு.
கை நீ கையை விட்டுல, பொம்மை கூட போட்டா கையை இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்.
சரியா?
தெரியல.
அழாதம்மா.
ஆமா, உனக்கு இதுதான் பிரச்சனை.
லே லே லே, ஓகே ஓகே ஓகே, முடிஞ்சு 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 முடிஞ்சு. ஓகே ஓகே ஓகே.
எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
காக்கா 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 காக்கா.
சரிம்மா, எடுத்தாச்சு. அவ்வளவுதான் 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 அவ்வளவுதான்.
தூக்கமா இருக்கும்ல.
ரேன், காக்கா காக்கா
ஆ ஆ அவ்வளோதான் அவ்வளோதான்.
சும்மா கோயில வருது.
காக்கா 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 காக்கா. தலையை அசைய விடாம பிடிங்க.
மேலே கை
காக்கா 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 ரேன்.
அது இதாட்டு தூக்கமாட்டு.
டிங் டிங். Rayaan, one two
One
ஆ
three four five six seven
ஆமா, அதான் பத்தே மாதிரி தான்.
சிலனா அழவே செய்யாது.
eight nine ten
கிழக்கு ரொம்ப வேகத்துல இருக்குல்ல. கிழக்கு
அதுக்கு முந்தினது
eleven.
ஆமா, அது
one two three four five six seven
இல்ல.
அழாத தங்கம்.
eight nine ten.
இந்த கை நோட்டுடுங்க.
Ryan, காக்கா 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 காக்கா.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ஆமா.
ஓகேம்மா,
வேணா. Rayaan எங்க இருக்கான்? Rayaan எங்க இருக்கான்? Rayaan எங்க இருக்கான்?
இல்ல.
ஓகே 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 ஓகே, முடிஞ்சு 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 முடிஞ்சு.
போட்டுடா போட்டுமா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரியா
கொஞ்சம்
ரஞ்சிதா அழுதாடா.
ரஞ்சிதா ஒரே அளவு தானே.
அண்ணா
இல்ல.
ஏழு ஒன்பதுல எப்படி இருக்கும்?
டேய் டேய் டேய்,
ஏகப்பட்ட
சிலக்கா நின்று உறங்கிடான்.
அம்மா என்னம்மா என்னம்மா என்னம்மா?
ஓகே.
ஆ, கொடுமா கொடுமா.
அக்கிலுக்கு கண்ணா டைவர்ட் ஆவான், தலையை தலையை திருப்புவான்.
போட்டுடா போட்டுடா, கொஞ்சம் காத்து வரும்.
ஆ, முன்ன முன்ன காட்டுங்க.
ஆ,
அம்மா, அத்தை பாரும்மா, அத்தை பாரு.
One, two.
இங்கிட்டு திருப்பு, இங்கிட்டு திருப்பு. ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
தாத்தா பாரு, தாத்தா பாரு.
என் பிள்ளை அழகா இருக்கா.
ஆமா, இப்பதான் நல்லா இருக்கும்.
இரு. ஆ, சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஓகே, முடிஞ்சு முடிஞ்சு. இனிமே கடல்லாம் குளிக்கல.
கடல் குளிப்போம்.
பிரதர் அவன் டைவர்ட் ஆவான் பிரதர் அந்த சத்தத்துக்கு. ஆ, ஆட்டம் இரு.
ஓ ஓ ஓ
அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம்.
போட்டு போட்டு, அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஒண்ணு இல்லம்மா, அழக்கூடாது Rayaan, அழக்கூடாதும்மா. சரிம்மா, சரி சரி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இவன் அழுக குறவுதான், பரவாயில்ல.
போட்டுடா, போட்டுமா போட்டுமா போட்டுமா, அவ்வளவுதாம்மா. அழகா இருக்கா?
மூக்கு சளி வந்திருக்காங்களா, அது
இப்பதான் நல்லா இருக்கு Rayaan.
அங்க
கால் நெஞ்சில் சாயுங்க. இந்த கை எடுத்துங்க.
பேச பேச.
சரி மக்களே, போட்டுடா, போட்டு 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 போட்டுமா, அவ்வளவுதான். ஆ, முடிஞ்சு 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 முடிஞ்சு. ஆ, Rayaan தான் நல்ல பிள்ளை ஆயிட்டான்.
குட் பாய்.
ஆமா,
அது எழுது ஓம்.
அழுது ஒன்றும் டயர்டாக ஒன்றும் ஆகல, கொஞ்சம்
ஓகே ஓகே.
போட்டுடா போட்டுடா போட்டுடா.
எப்படி கடலை பிடிக்காங்க.
அவன் தான் அழகா வச்சிருக்கானா. சரிம்மா சரி.
Okay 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 okay
ஐயோ ஐயோ. ஓ சரி சரி சரி.
கும்பளியெல்லாம் இருக்கும், கும்பளி கும்பளியா இருக்கும்.
சின்ன பேரு.
இதே தம்பிக்கு கும்பளி கும்பளியா இருக்கும். கொஞ்சம் முடி எடுக்கணும், கொஞ்சம் முடி எடுக்கணும்.
okay okay. போ, கடலுக்கு போவோம். அங்க பச்சை கலர் ப்ளூ கலர்லாம் இருக்கு, பார்ப்போம்.
கொஞ்சம்
ப்ளூ கலர் தான் பார்ப்போம்.
சரி சரிம்மா, முடிஞ்சு தங்கம்.
அவ்வளவுதாம்மா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ம்.
ஆ, நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை ரே, நல்ல பிள்ளை.
குட் பாயா இருந்துட்டானே.
ஆமா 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 ஆமா.
அம்மோ.
போட்டு போட்டுமா போட்டான்.
சரிம்மா சரி.
முடிஞ்சது முடிஞ்சது, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
முடிஞ்சு.
Rayaan வா,
Rayaan Rayaan, அதுல
சூப்பர்,
எது?
மாமா பாரு.
அழகா இருக்கானே Rayaan.
நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, நல்லா இருக்கா. இப்பதான் குட் பாய், நல்லா இருக்கா, அழகா இருக்கா.
அண்ணன் மடியில வச்சு எடுங்கம்மா, போட்டோ எடுங்க.
நீங்க வாங்க.
ரேயான், ரேயான், இங்க பாரும்மா, மாமா மடியில இரு.
வேண்டாம், ரெண்டு பேரும். ஐயா. வேண்டாம் வேண்டாம், அவன் அழியான்.
ஆ சரி, இங்க பாருங்க, பாருங்க.
சரி சரி.
போதுமா போதுமா, முடி போதும்.
இனி என்ன பண்ணணும்? இனி என்ன பண்ணுவாங்க?
இனி குளிக்க தான் போவாங்க.
இங்க பாரும்மா, இங்க பாரு, இங்க பாரு.
ஐயா, Rayaan மட்டும் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. Rayaan மட்டும் தான் அழகா இருக்கு. நல்லா இருக்கு.
Rayaan சூப்பரா இருக்கிறியே, வா.
போமா?
நீ கொஞ்சம் தானே அழுதுருக்க, கொஞ்சம் தானே அழுதுருக்க. குட் பாய். போட்டு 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 போட்டுமா போட்டம்மா போட்டு போட்டம்மா.
அப்பாடா அப்பாடா வா அப்பாடா.
ஆ.
சரி.
போட்டோகிராஃபர் இருக்காங்க, இங்க ஒரு போட்டோகிராஃபர் இருக்காங்க. கொஞ்சம் போட்டோ
மேல பார் மேல பார் Rayaan மேல பார் மேல பார் மேல பார்.
ஆ
ஊ, ஊ, ஊ. போ, பேக் எடு, பேக் எடுமா.
ஓகே. ஆ இனி தலையை நல்லா சொறிடா.
பேக் எடுமா.
வீடியோ இருக்கலாமா? பரவாயில்ல.
திரும்ப பிரதர் இருக்கா, திரும்ப இந்த பக்கம் திரும்புடா.
மொத்தமே அழகு இருக்கான்.
மறுபடியும் வண்டி தட்டு பாக்கியாமா? மூக்கு நான் முடிய வச்சு உங்களுக்கு நோண்ட முடியும்.
Rayaan இங்க பாருங்க, பாரு. ஒரு பா ஒரு பாய் சொல்லு. Rayaan Rayaan பாவா சொல்லு.
எம்மா பிள்ளை சிரிச்சுட்டே.
டக்குன்னு போட்டுட்டாங்க பாத்தீங்களாப்பா?
முடியெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு கடல் குளிக்க போகும்போது பையன் மேலே ஒரு பெரிய அலை வந்து மோதிடுச்சு. உடனே பையனை சரி குளிச்சது போதும்னு எடுத்துகிட்டு நான் வெளியே கிளம்புறதுக்காக போகிறேன். அதுக்கப்புறம் மூணு சொம்பு தண்ணி ஊற்றன்னா அவங்க அப்பா தண்ணி எடுத்து கடல் தண்ணி எடுத்துகிட்டு வர போனாங்க. உடனே அதுக்கப்புறம் Rayaan குளிச்சுட்டு ஒரே அழுகை. என்னதான் க சொன்னாலும் கட்டுப்படுத்தவே இல்லை. அதுக்கப்புறமா அவங்க அப்பா இன்னொரு சொம்பு தண்ணி ஊற்றுன்னா அவங்க அப்பா தண்ணி எடுக்க போகிறாங்க. நாங்கள் நான் எங்கள் அம்மா, சித்தி, என்னோடய தங்கச்சி எல்லோரும் வெளியே இருந்து வெயிட் பண்ணுறோம். அதுக்கு இடையில மாமா நம்மளை ஃபோட்டோ எடுக்கிறாங்க, வா நம்ம ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுப்போம்னு நாங்கள் எங்களை விட எங்கள் அம்மா தான் பயங்கரமாக ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்குறாங்க. ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுக்கும்போதும் பையன் ஒரே அழுகை தான். பையனோட அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அவங்க அப்பா லாஸ்ட்டு சொம்பு கடல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து பையனுக்கு குளிக்க ஊற்றுறாங்க. இதோட முடிஞ்சது மகனே, நம்ம சாமி கும்பிட போகலான்னு சொல்லிட்டு கடலை விட்டு நாங்கள் வெளியே கிளம்பி சாமி கும்பிட போகிறோம். சாமி வச்சுருந்த கற்பூர தட்டில் பையன் கையை வச்சுருக்கான். இது யாரும் கவனிக்கலை. பையனை லைட்டாக கையை சுட்டுடுச்சு. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you, bye bye.